பொன்னியல் கிண்கிணி
பொன்னியல் கிண்கிணி பொன்னியல் கிண்கிணி பொன்னியல் கிண்கிணி
சுட்டி புறம்கட்டி
சுட்டி புறம் கட்டி சுட்டி புறம் கட்டி சுட்டி புறம் கட்டி
தன்னியலோசை
தன்னியலோசை தன்னியலோசை தன்னியலோசை
சலஞ்சல னென்றிட
சலன் சலன் என்றிட சலன் சலன் என்றிட சலன் சலன் என்றிட
மின்னியல் மேகம்
மின்னியல் மேகம் மின்னியல் மேகம் மின்னியல் மேகம்
விரைந்தெதிர் வந்தாற்போல்
விரைந்தெதிர் வந்தார் போல் விரைந்தெதிர் வந்தார் போல் விரைந்து எதிர் வந்தார் போல்
என்னிடை கோட்டரா அச்சோ வச்சோ
என்னிடை கோட்டரா அச்சோ வச்சோ என்னிடை கோட்டரா அச்சோ வச்சோ என்னிடை கோட்டரா அச்சோ வச்சோ
எம்பெருமான் வாரா அச்சோ வச்சோ
எம்பெருமான் வாரா அச்சோ வச்சோ எம்பெருமான் வாரா அச்சோ வச்சோ எம்பெருமான் வாரா அச்சோ அச்சோ.
செங்கமலப்பூவில்
செங்கமல பூவில் செங்கமல பூவில் செங்கமல பூவில்
தேனுண்ணும் வண்டே போல்
தேனுண்ணும் வண்டே போல் தேனுண்ணும் வண்டே போல் தேனுண்ணும் வண்டே போல்
பங்கிகள் வந்து
பங்கிகள் வந்து பங்கிகள் வந்து பங்கிகள் வந்து
உன் பவளவாய் மொய்ப்ப
உன் பவளவாய் மொய்ப்ப உன் பவளவாய் மொய்ப்ப உன் பவளவாய் மொய்ப்ப
சங்கு வில்வாழ் தண்டு
சங்குவில் வாழ் தண்டு சங்குவில் வாழ் தண்டு சங்குவில் வாழ் தண்டு
சக்கரமேந்திய
சக்கரம் ஏந்திய சக்கரம் ஏந்திய சக்கரம் ஏந்திய
அங்கைகளாலே வந்தச்சோ வச்சோ
அங்கைகளாலே வந்து அச்சோ வச்சோ அங்கைகளாலே வந்து அச்சோ வச்சோ அங்கைகளாலே வந்து அச்சோ வச்சோ
ஆரத் தழுவா வந்தச்சோ வச்சோ
ஆரத் தழுவா வந்து அச்சோ அச்சோ ஆரத் தழுவா வந்து அச்சோ வச்சோ ஆரத் தழுவா வந்து அச்சோ வச்சோ.
பஞ்சவர் தூதனாய்
பஞ்சவர் தூதனாய் பஞ்சவர் தூதனாய் பஞ்சவர் தூதனாய்
பாரதம் கை செய்து
பாரதம் கை செய்து பாரதம் கை செய்து பாரதம் கை செய்து
நஞ்சுமிழ் நாகம் கிடந்த
நஞ்சுமிழ் நாகம் கிடந்த நஞ்சுமிழ் நாகம் கிடந்த நஞ்சுமிழ் நாகம் கிடந்த
நல் பொய்கை புக்கு
நல் பொய்கை புக்கு நல் பொய்கை புக்கு நல் பொய்கை புக்கு
அஞ்ச பணத்தின் மேல்
அஞ்ச பணத்தின் மேல் அஞ்ச பணத்தின் மேல் அஞ்ச பணத்தின் மேல்
பாய்ந்திட்டருள் செய்த
பாய்ந்திட்டு அருள் செய்த பாய்ந்திட்டு அருள் செய்த பாய்ந்திட்டு அருள் செய்த.
அஞ்சன வண்ணனே அச்சோ வச்சோ.
அஞ்சன வண்ணனே அச்சோ வச்சோ அஞ்சன வண்ணனே அச்சோ வச்சோ அஞ்சன வண்ணனே அச்சோ வச்சோ.
ஆயர் பெருமானே அச்சோ வச்சோ.
ஆயர் பெருமானே அச்சோ வச்சோ ஆயர் பெருமானே அச்சோ வச்சோ ஆயர் பெருமானே அச்சோ வச்சோ.
நாரிய சாந்தம்
நாரிய சாந்தம் நாரிய சாந்தம் நாரிய சாந்தம்.
நமக்கிரை நல்கென்ன
நமக்கிரை நல்கென்ன நமக்கிரை நல்கென்ன நமக்கிரை நல்கென்ன.
தேறியவளும்
தேறி அவளும் தேறி அவளும் தேறி அவளும்.
திருவுடம்பில் பூச
திருவுடம்பில் பூச திருவுடம்பில் பூச திருவுடம்பில் பூச.
ஊறிய கூனினை
ஊறிய கூனினை ஊறிய கூனினை ஊறிய கூனினை.
உள்ளே ஒடுங்க
உள்ளே ஒடுங்க உள்ளே ஒடுங்க உள்ளே ஒடுங்க.
அன்றேற உருவினாய் அச்சோ வச்சோ.
அன்று ஏற உருவினாய் அச்சோ வச்சோ அன்று ஏற உருவினாய் அச்சோ வச்சோ அன்று ஏற உருவினாய் அச்சோ வச்சோ.
எம்பெருமான் வாரா அச்சோ வச்சோ.
எம்பெருமான் வாரா அச்சோ வச்சோ எம்பெருமான் வாரா அச்சோ வச்சோ எம்பெருமான் வாரா அச்சோ வச்சோ.
கழல் மன்னர் சூழ
கழல் மன்னர் சூழ கழல் மன்னர் சூழ கழல் மன்னர் சூழ.
கதிர்போல் விளங்கி
கதிர் போல் விளங்கி கதிர் போல் விளங்கி கதிர் போல் விளங்கி.
எழலுற்று மீண்டே
எழலுற்ற மீண்டே எழலுற்ற மீண்டே எழலுற்ற மீண்டே.
இருந்துன்னை நோக்கும்
இருந்துன்னை நோக்கும் இருந்து உன்னை நோக்கும் இருந்து உன்னை நோக்கும்.
சுழலை பெரிதுடை
சுழலை பெரிதுடை சுழலை பெரிதுடை சுழலை பெரிதுடை.
துச்சோதனனை
துச்சோதனனை துச்சோதனனை துச்சோதனனை.
அகல விழித்தானே அச்சோ வச்சோ.
அழல விழித்தானே அச்சோ வச்சோ அழல விழித்தானே அச்சோ வச்சோ அழல விழித்தானே அச்சோ வச்சோ.
ஆகியங் கையனே அச்சோ வச்சோ.
ஆழியங்கையனே அச்சோ வச்சோ ஆழியங்கையனே அச்சோ வச்சோ ஆழியங்கையனே அச்சோ வச்சோ.
போரொக்கொப்பன்னி
போரொக்க பண்ணி போரொக்க பண்ணி போரொக்க பண்ணி.
இப்பூமி பொறை தீர்ப்பான்
இப்பூமி பொறை தீர்ப்பான் இப்பூமி பொறை தீர்ப்பான் இப்பூமி பொறை தீர்ப்பான்.
தேரொக்க ஊர்ந்தாய்
தேரொக்க ஊர்ந்தாய் தேரொக்க ஊர்ந்தாய் தேரொக்க ஊர்ந்தாய்.
செகுந்தார் விசயர்காய்
செழுந்தார் விசையற்காய் செழுந்தார் விசையற்காய் செழுந்தார் விசையற்காய்.
காருக்கும் மேனி
காரொக்கும் மேனி காரொக்கும் மேனி காரொக்கும் மேனி.
கரும்பெருங் கண்ணனே.
நலம்பெரும் கண்ணனே கரும்பெரும் கண்ணனே கரும்பெரும் கண்ணனே.
ஆரத் தழுவா வந்தச்சோ வச்சோ.
ஆரத்தழுவா வந்து அச்சோ வச்சோ ஆரத்தழுவா வந்து அச்சோ வச்சோ ஆரத்தழுவா வந்து அச்சோ வச்சோ.
ஆயர்கள் போரேரே அச்சோ வச்சோ.
ஆயர்கள் போரேரே அச்சோ வச்சோ ஆயர்கள் போரேரே அச்சோ வச்சோ ஆயர்கள் போரேரே அச்சோ வச்சோ.
மிக்க பெரும் புகழ்.
மிக்க பெரும்புகழ் மிக்க பெரும்புகழ் மிக்க பெரும்புகழ்.
மாவலி வேள்வியில்.
மாவலி வேள்வியில் மாவலி வேள்வியில் மாவலி வேள்வியில்.
தக்கதி தன்றென்று.
தக்கது இது அன்று என்று தக்கது இது அன்றென்று தக்கது இது அன்றென்று.
தானம் விளக்கிய.
தானம் விளக்கிய தானம் விளக்கிய தானம் விளக்கிய.
சுக்கிரன் கண்ணை.
சுக்கிரன் கண்ணை சுக்கிரன் கண்ணை சுக்கிரன் கண்ணை.
துரும்பால் கிளறிய.
துரும்பால் கிளறிய துரும்பால் கிளறிய துரும்பால் கிளறிய.
சக்கர கையனே அச்சோ வச்சோ.
சக்கர கையனே அச்சோ வச்சோ சக்கர கையனே அச்சோ வச்சோ சக்கர கையனே அச்சோ வச்சோ.
தங்கமிடத்தானே அச்சோ வச்சோ.
சங்கமிடத்தானே அச்சோ வச்சோ சங்கமிடத்தானே அச்சோ வச்சோ சங்கமிடத்தானே அச்சோ வச்சோ.
என்னிது மாயம்.
என்னிது மாயம் என்னிது மாயம் என்னிது மாயம்.
என்னப்பன் அறிந்திலன்.
என்னப்பன் அறிந்திலன் என்னப்பன் அறிந்திலன் என்னப்பன் அறிந்திலன்.
முன்னைய வண்ணமே கொண்டு.
முன்னைய வண்ணமே கொண்டு முன்னைய வண்ணமே கொண்டு முன்னைய வண்ணமே கொண்டு.
அளவா என்ன.
அளவாய் என்ன அளவாய் என்ன அளவாய் என்ன.
மண்ணு நமுசியை.
மண்ணு நமுசியை மண்ணு நமுசியை மண்ணு நமுசியை.
வானில் சுழற்றிய.
வானில் சுழற்றிய வானில் சுழற்றிய வானில் சுழற்றிய.
மின்னு முடியனே அச்சோ வச்சோ.
மின்னு முடியனே அச்சோ வச்சோ மின்னு முடியனே அச்சோ வச்சோ மின்னு முடியனே அச்சோ வச்சோ.
வேங்கட வாணனே அச்சோ வச்சோ.
வேங்கடவாணனே அச்சோ வச்சோ வேங்கடவாணனே அச்சோ வச்சோ வேங்கடவாணனே அச்சோ வச்சோ.
நன்னா சேவிச்சுங்கம்மா.
Thank you மாமா.
ராமன் சுவாமி சேவிக்கிறதா? ராமன் சுவாமி.
ஏன்?
அடியே. கண்ட கடலும்
கண்ட கடலும் கண்ட கடலும் கண்ட கடலும்
மலையும் உலகேழும்
மலையும் உலகேழும் மலையும் உலகேழும் மலையும் உலகேழும்
முண்டத்து காற்றா
முண்டத்து காற்றா முண்டத்து காற்றா முண்டத்து காற்றா
முகில் வண்ணா ஓ என்று
முகில்வண்ணா ஓ என்று முகில்வண்ணா ஓ என்று முகில்வண்ணா ஓ என்று
இண்டை சடைமுடி
இண்டை சடமுடி இண்டை சடைமுடி இண்டை சடைமுடி
ஈசன் இறக்கொள்ள
ஈசன் இறக்கொள்ள ஈசன் இறக்கொள்ள ஈசன் இறக்கொள்ள
மண்டை நிறைத்தானே அச்சோ வச்சோ
மண்டை நிறைத்தானே அச்சோ அச்சோ மண்டை நிறைத்தானே அச்சோ அச்சோ மண்டை நிறைத்தானே அச்சோ அச்சோ.
மார்பில் மறுவனே அச்சோ வச்சோ
மார்பில் மறுவனே அச்சோ அச்சோ மார்பில் மறுவனே அச்சோ வச்சோ மார்பில் மறுவனே அச்சோ வச்சோ.
துண்ணிய பேரிருள்
துன்னிய பேரிருள் துன்னிய பேரிருள் துன்னிய பேரிருள்
சூழ்ந்துலகை மூட
சூழ்ந்து உலகை மூட சூழ்ந்து உலகை மூட சூழ்ந்து உலகை மூட
மன்னிய நான் மறை
மன்னியனான் மறை மன்னியனான் மறை மன்னியனான் மறை
முற்றும் மறைந்திட
முற்றும் மறைந்திட முற்றும் மறைந்திட முற்றும் மறைந்திட
பின் இவ்வுலகினில்
பின் இவ்வுலகினில் பின் இவ்வுலகினில் பின் இவ்வுலகினில்
பேரிருள் நீங்க
பேரிருள் நீங்க பேரிருள் நீங்க பேரிருள் நீங்க
அன்றன்னமதானானே அச்சோ வச்சோ
அன்று அன்னமதானானே அச்சோ வச்சோ அன்று அன்னமதானானே அச்சோ வச்சோ அன்று அன்னமுதானானே அச்சோ வச்சோ.
அருமறை தந்தானே அச்சோ வச்சோ
அருமறை தந்தானே அச்சோ வச்சோ அருமறை தந்தானே அச்சோ வச்சோ அருமறை தந்தானே அச்சோ வச்சோ.
நச்சுவார் முன்னிற்கும்
நச்சுவார் முன் நிற்கும் நச்சுவார் முன் நிற்கும் நச்சுவார் முன் நிற்கும்
நாராயணன் தன்னை
நாராயணன் தன்னை நாராயணன் தன்னை நாராயணன் தன்னை
அச்சோ வருகவென்று
அச்சோ வருகவென்று அச்சோ வருகவென்று அச்சோ வருகவென்று
ஆய்ச்சியுரைத்தன
ஆய்ச்சி உரைத்தன ஆய்ச்சி உரைத்தன ஆய்ச்சி உரைத்தன.
மச்சணி மாட.
மச்சணி மாட மச்சணி மாட மச்சணி மாட.
புதுவைக்கோன் பட்டன் சொல்.
புதுவைக்கோன் பட்டஞ்சொல் புதுவைக்கோன் பட்டஞ்சொல் புதுவைக்கோன் பட்டஞ்சொல்.
நிச்சலும் பாடுவார்.
நிச்சலும் பாடுவார் நிச்சலும் பாடுவார் நிச்சலும் பாடுவார்.
நீள் விசும் வாழ்வரே.
நீள் விசும் பாழ்வரே நீள் விசும் பாழ்வரே நீள் விசும் பாழ்வரே.